அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ பிரமு. காந்திமதியோட பேக்ல வந்து ஒரு கோல்டு செயினை வந்து போட்டு விட்டுருவாங்க சுந்தரி. ஏன்னா அவ அசிங்க பண்ணும், ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்கால, அதனால அவ அசிங்க பண்ணுன்றதுக்காக அந்த ஒரு செயினை போட்டு விட்டுருவாங்க. அப்புறமா சுந்தரி வந்து என்னோட செயினை காணோம் செயினை காணோம்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. சுந்தரி என்ன பிரச்சனை உனதுன்றாங்க. அத்தை என்னோட செயினை காணோன்றாங்க. என்ன செயினை காணும்னு சொல்லிட்டு இருக்கா, கழுத்துல போட்டுருந்தது எங்கே போயிருக்கும் அதுதான் தெரியலன்னு வாங்க, நல்லா தேடி எங்கேயாச்சுன்றாங்க. ஐயோ அத்தை எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், வந்தவங்க ஏதாச்சும் எடுத்திருக்காங்களான்னு செக் பண்ண சரி தெரிஞ்ச போதுன்றாங்க. சுந்தரி வந்திருக்கவங்களை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்றாங்க. அவங்க செக் பண்ண எல்லாம் என்ன நினைப்பாங்க, என்ன போய் நினைக்கிறது அத்தை, நம்மளுக்கு நம்மளோட செயின் வேணும் அவ்வளோதான் அத்தைன்றாங்க. யார் என்ன நினைச்சா என்ன அப்படின்றலாம் சொல்றாங்க. அப்புறம் எல்லாரோட பேக்கையுமே செக் பண்றாங்க. கடைசியா சுந்தரியோட பேக்கை செக் பண்றதுக்காக வராங்க. அதை பார்த்ததுமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க காந்திமதி. என்னுடைய பேக்கா அப்படின்றாங்க. உடனே பாட்டிலாம் வந்து இங்க பார் சுந்தரி என்ன பண்ணிட்டு இருக்கா, காந்திமதியோடைய பேக்கில் எதுக்கு செக் பண்ற, நம்ம செக் பண்ணுறதுன்னு ஆயிட்டா எல்லாரோடைய பேக் இருந்தாலும் செக் பண்ணணும் அத்தைன்னு சொல்லிட்டு காந்திமதி பேக்கை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் செயின் அவங்களோட பேக்கில் இருக்கும். அதை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே காந்திமதி தான் எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு சுந்தரி பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை நான் எடுக்கலை அப்படின்றாங்க. உடனே வந்து ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. போதை நிப்பாட்டுறீங்களா, என் அத்தையை பற்றி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசுனீங்க மரியாதை கிட்ட போயிடும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் அத்தையை பார்த்து திருடுற மாதிரி தெரியுதா, இப்போ அத்தை பேக்ல இருந்தாலும் இந்த செயினை எடுத்தேன்றாங்க. செயின் எடுத்தா அப்போ என் அத்தை தான் வந்து இதை பண்ணாங்கன்னு சொல்ல வரீங்க, உன் அத்தை தான் திருடி இருக்கா கன்ஃபார்ம், இதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க காந்திமதி. நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, ப்ளீஸ் நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல காந்திமதி மேலே எந்த ஒரு தப்பு இல்லாண்டி எப்படி நிரூபிக்க போகிறாங்க நம்மளுடைய அப்படின்றத அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.